தானே போகிறேன்.
ஒரே போதும். வா தம்பி, வா தம்பி.
செட்டியாரா
ஆ, செட்டியார் இருக்கும் போது உங்களுக்கு ஃபுல் பாதுகாப்பு, யாரும் உள்ள வர முடியாது.
செட்டியார் அந்த இதெல்லாம் கொடுத்துட்டியா செட்டியாரா?
ஆ எது எங்கே தம்பா ரோடு போட போகிறோம்?
பழக பழக
எங்கே நம்ம ஸ்டெப் எடுக்க மாட்டாங்க, உடனே ரோடு போட போகிறோம். இப்போ ஆ அவங்க என்ன ஒருத்தரும் தம்பாலும் சரியில்லை தம்பா, போ தம்பா.
பார்த்தேன் இன்னைக்கு ஏதோ இது பண்ணிட்டு இருந்தாங்க. எழுதி கொடுக்க சொல்லு, எழுதி கொடுக்க சொல்லு.
ம் ஆ எழுதி கொடுக்காரு.
அதுக்குள்ள
அவங்க ஆளுங்கெல்லாம் வேஸ்ட் தம்பா. நம்மளுக்கு இருக்க சுற்றி இருக்க அவங்களுக்கு இல்லை தம்பா. அந்த நேர்மையாக சொல்கிறேன்.
ஓ சரி, இது என்ன இங்கே வேலை போயிட்டுருக்குங்களாங்க சார்?
முடிஞ்சிருச்சு இல்லை, அவ்வளோதான்.
சரிங்க சார், சரிங்க சார்.
வைக்கிறாங்கிறாரு, ஒரு ஸ்டெப் எடுக்க மாட்டாங்கிறாரு. நீ சொன்ன வார்த்தைக்கு பதில் சொல்ற.
இதெல்லாம் இதெல்லாம் நீங்கள் பண்ணிட்டீங்க.
ஆ, அந்த பீரோ வைக்கிற மாதிரி இதில் செல்ஃப், இதில் ஜாமான் பீரோ பழத்து இருக்குன்னு வச்சுக்கலாம், உள்ளுக்கு அப்படியே வச்சு மூடிடலாம்.
ஓ சரி சரிங்க சார். ஆமாம் ஆமாம். சரிங்க,
இது வந்து செல்ஃபு,
சூப்பர் சூப்பருங்க சார். ஆனால் அந்த ஓரத்தெல்லாம் கொஞ்சம் வெடிச்சிக்க மாட்டேங்குது. ஆ
அது இது வந்து இது லாப், இதுவும் இது.
ஆ சரிங்க சார். இந்த ஒர்க்குக்கே நல்ல கா காசாயிருக்குமே. இது வெஸ்டர்னுங்க சார்.
ம்
சரி
இது ஒரு பாத்ரூம், இங்கே வாஷ் பேசின் வந்துடும்.
சரிங்க சார், சரிங்க.
இது கிச்சனு.
கிச் கிச்சன் இது.
ம்
இப்போ இதெல்லாம் நீங்கள் செலவு பண்ணீங்க.
ஆமாம் ஆமாம். இது ரூம் எக்ஸ்டெண்ட் பண்ணது, அவர் பண்ணது இதோட தான் இருந்துச்சு.
சரி. ஓ சரி சரி, இதை நீங்கள் பண்ணியிருக்கீங்க.
ஃபினிஷிங் ஆகாமல் இருந்துச்சு. இது எக்ஸ்டெண்ட் பண்ணி இது அந்த ரூமில் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கேன்.
இல்லை நம்ம நான் சேனல் ஒன்று வச்சுருக்கேங்க சார், Thunindhavan Tamilan YouTube channel ஒன்று இருக்குது.
தேவை. ஓஹோ,
அதெல்லாம் நிறைய பேர் கேட்பாங்க. நம்ம இப்போ உடனே அதுக்காக தான் நான் கேட்டேன். யாராவது கேட்ட உங்கள் நம்பர் கூட கொடுத்து விட்ருவாங்கல்ல.
இல்லை இல்லை, நான் எட்டுங்க வரேன்னு இருக்காங்க. வந்தால் பார்ப்போம், இல்லாட்டி ஒரு மாதம் ரெண்டு மாதம் இது போட்டாங்க வாடகைக்கு போகிற மாதிரி ஒரு ஐடியா.
இது வாடகை விடுற மாதிரி. இது வாடகை விட்டெல்லாம் என்ன ரேட்டுங்க சார் வாடகை விடுவீங்க?
பதிமூணு ரூபா பக்கத்தில் அவர் கேட்டிருக்காரு.
சரிங்க சார், சரிங்க சார்.
இந்த ஒரு ரூமு,
மூணே முக்கால் சென்ட்டு.
அதில் ஒரு பாத்ரூம் இருக்குங்க.
ஓ பின்னாடிங்க சார்.
ஆமாம். இல்லை இல்லை, அது சுற்றி ஃபுல்லாக இல்லை, லைட் போடல.
பரவாயில்ல பரவாயில்லைங்க சார்.
இது பூட்டிக்கிற மாதிரி அந்த பக்கம் வந்துக்கிறது.
ஓ சரிங்க சார்.
இங்கே பாத்திரம் விளக்குறதுங்க.
இப்போ வெளியில் ஏதாவது நல்லது கெட்டது போனால் கூட அப்படியே இங்கே வந்து அப்படியே.
ஆமாம் ஆமாம் ஆமாம், இது பாத்திரம் விளக்குறது. இங்கே வந்து வாஷிங் மிஷின் வந்துடும். இது ஒரு பாத்ரூம் லைட்டுங்க.
ஓ இங்கே வாஷிங் மிஷினு.
ம்
ஓகேங்க சார், எல்லா இதுவுமே நல்லா இருக்குங்க சார், சூப்பராக இருக்குது.
இது ஒரு பாத்ரூம் லைட்டுங்க.
ஓ இது இந்தியன். இது
ம்
இதெல்லாம் ஏற்கனவே அவர் பண்ணியிருந்தாருங்களா இல்லை நீங்கள் பண்ணீங்களா?
இல்லை இல்லை, இதில் இதோட இது பண்ணியிருந்தாரு. எல்லாம் எக்ஸ்டெண்ட் பண்ணி இந்த பக்கம் பண்ணிவிட்டு இதை வந்து கிச்சனை போட்டிருந்தாரு.
சரிங்க சார், சரிங்க சார்.
இதை ரூம் ஆக்கிட்டு
ஓ சூப்பருங்க சார். அவ்வளோதான், பர்ஃபெக்டாக இருக்குங்க சார்.
மூணு ரூம். அது இது மட்டும் தான் மட்டும் இது ஹாலாக இருந்துச்சு.
ஓ சரிங்க சார்.
அதை எக்ஸ்டெண்ட் பண்ணிவிட்டு ரூமையும் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு மூணு ரூம் ஆச்சு.
ஓ சரிங்க சார், சரிங்க.
முன்னாடி ஒரு ரூம் தான் இருந்துச்சு.
ஓ சரி சரிங்க சார். பரவாயில்ல, தாராளமாக இருக்குங்க சார்.
ம் அதான்.
இந்த லைட் ஆஃப் பண்ணிடுறேங்க சார்.
இங்கே இந்த பால் சீலிங் எல்லாமே இது சோலாரில் தான் இருக்கும்.
ஓ சூப்பர் சூப்பருங்க சார்.
இன்னும் அந்த கரண்ட்டு லைட் இது வாங்கல, இபி வாங்கல.
எல்லாம் சோலாரா?
ஆமாம்
ஓ சரிங்க சார். சோலார் மேலே வச்சுருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம்.
அது எவ்வளோங்க சார் ஆச்சு?
அது சும்மா ஃபைவ் ஹண்ட்ரட் வாட்ஸ் வச்சுருக்கேன். இதை வச்சு தான் எடுத்தேன் நான்.
எதை வச்சுங்க சார்?
இன்ஜின் வச்சு தான் தண்ணி எடுத்தேன்.
ஓ சரி சரிங்க சார். இல்லை சோலார் பேனல்னால் இப்போ அதிகமாக ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு அந்த இது மாதிரி.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அது த்ரீ ஹண்ட்ரட் கேவி போட்டாங்கன்னாக்கா நம்ம வெளியே கொடுத்துட்டு நம்ம எடுத்துக்கலாம்.
ஓ இது ஃபுல்லாக இன்ஜினில் தான் ஓடுது.
ஈபிக்கு கொடுத்துட்டு அது
அது வச்சுருக்கீங்களா?
ஆயில் இல்லை இல்லை, அது வந்து சோலாருக்கு வெளியே நம்ம கொடுத்துட்டு நம்ம எடுத்துக்கலாம். அது த்ரீ த்ரீ கே கேவி போட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமாம் ஆமாம். அது ஏதோ சப்சிடி ஏதோ சொல்லிகிட்டு இருக்காங்க.
ஆமாம் ஆமாம். அது நம்ம வாடகைக்கு ஒரு நாள் ஒன்றும் பண்ணல.
சரிங்க சார், சரிங்க சார்,
இது கரண்ட் டிவி போய் வச்சாச்சு.
சரிங்க சார்.
பின்னாடி வாங்கிக்கலாம்.
இப்போ ஃபைனல்னால் எழுபத்தஞ்சு தான். அது கம்மி முன்ன பின்ன வந்தால் பார்த்துக்கலாம்.
ஆமாம், ஆமாம். ரெண்டு ரூபா எனக்கு இதுக்கு சரியா இல்லை. அப்ரூவல் வாங்குறதுக்கு மற்றபடி எல்லாமே இருக்குல்ல.
ஆமாம். ஓ அப்ரூவ்டு வாங்குறதுக்கு இப்போ அவ்வளோ கேட்குறாங்களா?
அப்ரூவலுக்கு ஒரு ரூபா வந்துடும். ஒரு ரூபா ரெண்டு ரூபா ஆகிடும் அப்ரூவல் படி போட்டு.
அவங்களுக்கு நகராட்சியில் கொடுக்கறதுக்கு.
ஆமாம் ஆமாம். கொடுத்து எல்லாம் வாங்குறதுக்கு அப்புறம் இபி கொடுத்து.
சரி.
வீடெல்லாம் அருமையான வீடுப்பா.
இல்லை நல்லா இருக்குது, அதெல்லாம் எதுவும் குறை சொல்ல முடியாது.
வாங்குற அளவுக்கு நல்லா தான்.
பார்த்து எனக்கு நோண்டிட்டு இருந்தாங்கம்மா, இது போட போகிறாங்களா, தார் போட போகிறாங்களா,
நான் தம்பு எல்லாம் ரோடு போட போகிறோம் அப்படின்னு சொன்னேன். தம்புக்கிட்ட சொன்னேன், ஏதோ ஸ்டெப் எடுத்தாங்களா, ஒருத்தர் கூட இருக்க மாட்டாங்க.
ஒரு மனு கொடுக்கணும். நான் அந்த வர சொல்ல ராஜேஷ் நாளைக்கு வரும்.
ஆ ஆ ஆ எங்கே மாளுகிற
அப்படி வந்தால் வர சொல்ல. ஆ பார்க்கலாம்.
பையன் இது வரைக்கும் இருக்குங்க சார்.
ஆமாம் ஆமாம். இதில் டோர் போட்டு அவங்களுக்கு ஒன்று கொடுத்துருவோம்.
ஓ இதுலேயே. சரிங்க சார், சரிங்க சார், சரிங்க சார்.
இதில் ஒரு கதவை போட்டு கொடுத்துட்டோம்னு வச்சுங்களேன். இதில் இருந்து கதவு, இதில் ஒரு கதவு இங்கே இருக்குது. அவங்க எதுவும் வேலை செய்யணும் யூஸ் பண்ணுற மாதிரி இந்த இதை தூக்கி இங்கே போட்டு அவங்களுக்கு சாவி கொடுத்துட்டோம்னு வச்சுங்களேன்.
ஓகே. ஓ சரிங்க சார். ஆமாம், இப்படியே போய்க்கலாம்.
இதை நம்ம போட்டோம்னாங்க அவங்களுக்கு அங்கேருந்து தண்ணி வருது, இது மூடிடும்.
Okay okay.
அதனால அங்கே ஒரு பைப்பை போட்டுவிட்டு குட்டி இது பண்ணிவிட்டு இங்கே கொண்டு வந்துடுற மாதிரி.
இல்லை இப்போ இது இங்கே ஒன்றடி அது மாதிரி போட்டிருக்காங்களா? அது நல்லா
ஆ அவங்க கொஞ்சம் போட்டுருக்காங்க, இந்த இந்த அளவுக்கு போட்டுருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். நம்மளுக்கு கொஞ்சம் கூட இருக்கும், அவங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கும்.
அதான் லாப்ட் வரைக்கும்.
ம்
ஆனால் அவங்களும் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும் இந்த கதவு.
அதனால் பூட்டிக்கிறோம் இல்லை, நம்ம தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். அவங்க எதுவும் ஒன்றுன்னா ரிப்பேர் பண்ணுறதுக்கு வந்துடணும்ல, அன்னைக்குங்க அவங்க வந்துக்கிற மாதிரி பெயிண்ட் அடிக்கணும் போகணுன்னு.
வருவாங்க. ஆமாம் ஆமாம். கண்டிப்பாக கண்டிப்பாங்க சார்.
மற்றபடி நம்ம தான் யூஸ் பண்ணிருக்கோம்.
சரிங்க சார். நல்லா இருக்குங்க சார்.
சரி வாங்க சார்.
யாரும் யாரும் கேட்டிங்கன்னா பார்ப்போம்.
ஆ பார்ப்போம் சார். வாங்க விட்டுறேங்க சார்.
செட்டியார்ட்ட கேட்டீங்க? இல்லை இல்லை, சும்மா வாக்கிங் போகணும் தானே.
போ போ.
சரிங்க
என் நம்பர் ஒன்றா செட்டியார்ட்ட கேட்டிங்கன்னா தெரியும்.
ஆ ஆமாம்
சரிங்க சார்.
இல்லாட்டி இவர்கிட்ட கேட்டிங்களா?
தெரியுமா?
இல்லை தெரியும். பாண்டு அவர் யார்? அவருங்க அவர் என்ன வேணும் உங்களுக்கு?
எதுங்க சார்?
இங்கே அவர் பேர் என்ன?
மின்சுண்டா
வின்சென்ட் இல்லைம்மா அவர்.
இல்லை இல்லை, நம்ம இங்கே தான் இருக்கோம்.
சம்பத்தை
எல்லாம் அப்படியே ஒரு மிஸ்டு கால் கொடுங்க sir.
Number
மிக்கல சுத்தமாக.
Nine eight nine four.
சொல்லுங்க.